KidsDr YouTube channel நேயர்களே, இன்று நாம் டிஸ்கஸ் பண்ண டாபிக் கர்ப்பிணி பெண்கள் ஃப்ளைட் ட்ராவல் பண்ணலாமா, அப்படி பண்ணலாம் எப்படி பண்ணுறதுன்னு டாப்பிக்கை பார்ப்போம். நான் டாக்டர் முகமது கிசான், KidsDr YouTube சேனலுக்காக kids KidsDr YouTube channel subscribe செய்யுங்கள், இதை பிறருக்கும் ஃபார்வர்ட் பண்ணுங்கள். கர்ப்பிணி பெண்கள் ஃப்ளைட் ட்ராவல் பண்ணலாங்கிறது ஏன் அந்த டிபேட் வருதுன்னா, கர்ப்பிணி கர்ப்பத்தில் ஏற்படக்கூடிய ஃபிசியாலஜிக்கல் சேஞ்சஸ், இது கூட ஃப்ளைட்டில் கேபினில் உள்ள ப்ரெஷர் சேஞ்சஸ், இந்த கேபினில் உள்ள லோ ஹியூமிடிட்டி ப்ளஸ் ஏர் ட்ராவலில் எதிர்பாராத விதமாக ஏற்படுகிற டர்புலன்ஸ், இதெல்லாம் கர்ப்பத்தை பாதிக்குமா பாதிக்காங்கிறத பல விவாதங்கள் பண்ணிட்டு எப்படி அவங்க ட்ராவல் பண்ணலாம்னு சொல்லி சில டிப்ஸில் தர்றேன். பொதுவாக முப்பத்தி வார ஆறு வாரத்துக்கு கீழே உள்ள கர்ப்பத்தில் அந்த கர்ப்பத்தில் எந்த காம்ப்ளிகேஷன் இல்லாட்டா தாராளமாக அவங்க வந்து ஃப்ளைட் ட்ராவல் எடுக்கலாம், அதில் வந்து பிரச்சனை இல்லை. கர்ப்பத்தில் ஏதாவது ஒரு காம்ப்ளிகேஷன், அதாவது அது மெடிக்கல் காம்ப்ளிகேஷன் இருந்தாலும் பரவாயில்லை, அல்லது ஆப்ஸ்டெட்ரிக் காம்ப்ளி மகப்பேறு சார்ந்த காம்ப்ளிகேஷன் பரவாயில்லை இருந்துச்சுன்னா எந்த டூரேஷன்லேயும் அவங்க வந்து ஃப்ளைட் ட்ராவல் எடுக்கக்கூடாது. அது என்னென்ன காம்ப்ளிகேஷன் பார்ப்போம். முதலாவதாக அவங்களுக்கு வந்து ஒரு வஜினல் ப்ளீடிங் ஏற்படுது, அல்லது முந்தைய கர்ப்பத்தில் அவங்களுக்கு ஒரு அபார்ஷன் மிஸ்கேரேஜ் நடந்திருக்குது, முந்தைய கர்ப்பம் ப்ரீடெர்ம் லேபர் குறை மாத பிர பிரசவத்தில் முடிஞ்சிருக்குது, முந்தைய பிரசவ பிரசவத்தில் வந்து பனிக்குடம் முன்னரே உடைஞ்சிருக்குது, இந்த மாதிரி பிரச்சனை வந்து ரெண்டாவது கர்ப்பம் உண்ட தாய்மார்களும், அனீமியா அதாவது இரத்த சோகை உள்ள பிரெக்னன்சி கொண்ட தாய்மார்களும், கட்டுப்படங்காத சர்க்கரை நோய் அதாவது ஜெஸ்டேஷனல் டயபெட்டிஸ் உள்ள தாய்மார்களும், அல்லது ஹைப்பர் டென்ஷன் உள்ள தாய்மார்களும், இது போக ப்ரீ எக்லாம்சியான்னு சொல்லுவாங்க, அப்படின்னா பிபி ஹையா இருக்கும், யூரின்லையும் புரோட்டீன் அதிகமாக இருக்கு இந்த தாய்மார்களும், இது போக மல்டிபிள் பிரெக்னன்சி ஒன்றுக்கு மேற்பட்ட கர்ப்பத்தை, அதாவது ரெண்டு குழந்தை, ரெட்டை குழந்தை, மூணு குழந்தை உள்ள கர்ப்பத்தை குழந்தை தாய்மார்களும் கர்ப்பத்தில் எந்த சூழ்நிலையில வந்து ஃப்ளைட் ட்ராவல் எடுக்கக்கூடாது. இதுதான் வந்து மகப்பேறு மருத்துவர்களும் எல்லா ஏர்லைன்ஸும் அட்வைஸ் பண்ணுறாங்க. காரணம், ஏர்லைன்ஸ் ட்ராவல் பண்ணும்போது, ஏர் ட்ராவல் பண்ணும்போது இந்த ஆப்ஸ்டெட்ரிக் காம்ப்ளிகேஷன் வந்து வொர்சன் ஆகலாம், அல்லது எந்த டைம்லையும் எமர்ஜென்சி ஏற்படலாம். ஓகே, அந்த கர்ப்ப கால கர்ப்பத்தின் டிராவல் ஃப்ளைட் டிராவல் என்பதற்கும் இந்த லென்த் ஆஃப் the travel எவ்வளோ தூரம் உங்க ட்ராவல் பண்ணாங்க என்பதுக்கும் டைரக்ட்லி ப்ரொபோஷனாக இருக்குது. ஃபோர் ஹவர்ஸ் தாண்டிய ட்ராவல் எப்பவுமே வந்து ரிஸ்க் கூடியது. அது ஏங்க பின்னாடி சொல்கிற கேட்டுக்குங்க. முப்பத்தி வாரம் முப்பத்தி ஆறு வாரம் ஆன பிறகு வந்து டாக்டரும் ஏர்லைன்ஸும் அவங்க வந்து ஏர் ட்ராவல் பண்ணவே கூடாதுன்னு சொல்லி அட்வைஸ் பண்ணுறாங்க, ரெஸ்ட்ரிக்ட் பண்ணுறாங்க. ஓகே, டாக்டர் உங்கள் டாக்டர் வந்து உங்களை ஃப்ளைட் ட்ராவல் பண்ணலாம் அலோவ் பண்ணுறாங்க, உங்களுக்கு எந்த காம்ப்ளிகேஷன் இல்லைன்னா எது சேஃபான டைம்னு கேட்டேன்னா செகண்ட் ட்ரைமஸ்ன்னு சொல்லுவாங்க. அதாவது பன்னெண்டு வாரத்துலேருந்து இருபத்தி நாலு வாரம் வரையும் வந்து ஃப்ளைட் ட்ராவல் பண்ணது சேஃபான பீரியட். ஏன்னா இந்த பீரியடில் தான் ப்ரெக்னன்சியுடைய காம்ப்ளிகேஷன் வந்து ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டரையும் தேர்ட் ட்ரைமஸ்டர் கடைசி மூணு மாதத்தையும் கம்பேர் பண்ணும்போது ரொம்ப ரொம்ப குறைவு.
இது போக தாய்மார்கள் இந்த எமர்ஜென்சி கிராவிடோர், அதாவது கர்ப்பகால வாந்திலேருந்து எப்போ தான் ரிகவர் ஆகி வந்திருப்பாங்க, ஃபுல் எனர்ஜியோடு இருப்பாங்க. சப்போஸ் நீங்கள் ட்ராவல் பண்ணணும்னா என்னென்ன ப்ரிகாஷன் எடுத்துட்டுனா, ஏர்போர்ட்டில் இருக்கும்போது நல்ல தண்ணியாக குடிங்க. ஏன்னா லோ கேபின் உள்ள லோ ப்ரெஷர்ஸ், லோ ஹியூமிடிட்டி சீக்கிரம் உங்களை வந்து டீஹைட்ரேட் பண்ணிடலாம். அதுபோக கார்பனேட்டட் ட்ரிங்க்ஸு, கேசியஸ் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதை அவாய்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஹை ஆல்டிடியூட்டில் போகும்போது அந்த கேஸ் எக்ஸ்பெண்ட் ஆகி உங்களுக்கு டிஸ்கம்ஃபர்ட் தரலாம். மூணாவதாக அந்த பக்கிள், அதாவது சீட் பெல்ட்டை வந்து உங்கள் வயிற்றுக்கு கீழே பெல்விஸு மேலே த்ரூ அவுட் ஜேர்னி போட்டுகிட்டே இருங்க. சில டைமில் வந்து ஃப்ளைட்லேயே வந்து சீட் பெல்ட் போட வேணாம்னு சைன் வந்துருக்கு, அப்போ நீங்கள் போட்டு வைக்கணும். காரணம் வந்து ஏர் ட்ராவலில் எப்போ ஏர் டர்புலன்ஸ் வரும்னு சொல்ல முடியாது, அதை கணிக்க முடியாது. அந்த ஏர் டர்புலன்ஸ் வந்து ஃபீட்டஸை பாதிக்கலாம். அதனால் வந்து அந்த பெல்ட்டாக இருந்துச்சுன்னா அதை பாதிக்காது. கொஞ்சம் எக்ஸ்டெண்டட் பெல்ட்டாக வாங்கி நீங்கள் போட்டுக்கலாம். அது ஏர்லைன்ஸ் உங்களுக்கு உதவி செய்வாங்க. உங்கள் மெடிக்கல் ரெக்கார்டு, எப்போ டெலிவரி எல்லாத்தையும் ரெடியாக எப்பவுமே கையில் வச்சுக்கோங்க. அது எமர்ஜென்சி உங்களுக்கு உதவும். பொதுவாக நாலு மணி நேரத்துக்கு அதிகமான ட்ராவல் எப்பவுமே வந்து வீனஸ் த்ராம்போசிஸ், காலில் உள்ள வெயின்ஸில் வந்து த்ராம்போசிஸ் ஏற்படக்கூடிய வாய்ப்புகளை தன்மையாக தரும். இந்த த்ராம்போசிஸ்னால வந்து சடன் காம்ப்ளி பாரதூரமான காம்ப்ளிகேஷனான பல்மனரி எம்பாலிசம் வரலாம். ஸோ நாலு ஹவர்ஸ் மேலே யாரையாவது ட்ராவல் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு இந்த வீனஸ் த்ராம்போசிஸ் வரக்கூடிய வாய்ப்பு அதிகமாக இருக்குது. இவங்க ப்ரெக்னன்சியாக இருந்ததுன்னா இந்த காம்ப்ளிகேஷனுடைய சான்ஸு டபுள் மடங்கு அதிகமாகுது. இந்த ப்ரெக்னன்சியோட சேர்ந்து கோமார்பிட் டயபெட்டிஸ், ஹைப்பர்டென்ஷன் இருந்தால் இன்னும் அதிகமாகுது. இது சில டைமில் பல்மனரி எம்பாலிசம் மூலமாக ஒரு மூச்சடைப்போ சடன் மரணத்தை ஏற்படுத்தலாம். அதனால யார் யாரெல்லாம் நாலு ஹவர்ஸ் மேலே ட்ராவல் அதிகம் பண்ணுறாங்களோ, குறிப்பாக கர்ப்பிணிகள், நீங்கள் உட்கார்ந்த இடத்துல உட்காந்து காலை அசைச்சு கொண்டே இருங்க. ஒன் ஹவருக்கு ஒருக்க எழும்பி நட முன்னே பின்னே நடந்துட்டு போங்க. உட்கார்ந்து இருக்குன்னா நீங்கள் வந்து உங்கள் ஆங்கிள் ஜாயிண்டை, அதாவது கீழே ஆங்கிள் ஜாயிண்டை வந்து ஃப்ளெக்ஸ் பண்ணி எக்ஸ்டெண்ட் பண்ணிகிட்டே இருங்க. அப்படி இருக்கும்போது இந்த deep vein thrombosis, venous thrombosis வரக்கூடிய வாய்ப்பு ரொம்ப கம்மியாக இருக்கும். ரொம்ப டைட்டாக ட்ரெஸ் போடுறதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. ஒரு கம்ப்ரசிவ் ஸ்டாக்கிங்ஸ் போட்டுக்கலாம், அந்த த்ராம்போசிஸ் ப்ரிவென்ட் பண்ணும். ஏர் ட்ராவல் பண்ணும்போது கர்ப்பிணிகளுக்கு வந்து ஹை ஆல்டிடியூட்ல வந்து காஸ்மிக் ரேடியேஷன் பாதிக்குமான்னு கேட்டால் அப்படி எதுவுமே கிடையாது, எந்த ஆய்வும் சொல்ல இல்லை. ஆனால் ஃப்ரீக்வெண்ட் ஃப்ளையர்ஸ், அதாவது மெயினாக பைலட்ஸு, ஏர் ஏர் குரூ, அவங்களுக்கு குரூ மெம்பர்ஸ்க்கெலாம் வந்து அவங்களுக்கு அந்த பாதிப்புகள் வரலாம். International Commission on Radiation Protection வந்து ஒரு குறிப்பிட்ட லெவல், அதாவது ஒன் எம்எஸ்வின்னு சொல்லுவாங்க, அந்த லெவல் வரையும் காஸ்மிக் ரேடியேஷன் வந்து சேஃப்னு சொல்லி சொல்லியிருக்காங்க. ஈவன் லாங்கஸ்ட் இன்டர்கான்டினென்ட் ஃப்ளைட் எடுத்தால் கூட அவங்க சொல்கிற ஒன் எம்எஸ்வி வர்றதுக்கு வந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் தான் வந்து அந்த ரேடியேஷன் எக்ஸ்போசரே வந்து கர்ப்பிணிகள் எக்ஸ்போஸ் ஆகிறாங்க. அதனால அந்த காஸ்மிக் ரேடியேஷன் அதனால ஃபீட்டஸ் பாதிப்பு பற்றி பயப்படவே வேண்டாம்.
சரி, நீங்கள் ஏர் ட்ராவல் இருக்கிறீங்க, இந்த நிலையிலும் எப்போ வந்து எது வார்னிங் சைன், எப்போ நீங்கள் உடனே தைரியம் இருக்கணும் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு வஜினல் ப்ளீடிங் ப்ளீடிங் ஏற்பட்டாலோ அல்லது தண்ணீர் லீக் ஆனாலோ, அம்னியாட்டிக் உடஞ்சி நீர் லீக் ஆனாலோ, அப்படில்லாட்டா பெயின் கன்ட்ராக்ஷன் வந்தாலோ, ஹை பிளட் ப்ரெஷர் சைன்ஸ் எப்போ தேவைப்பட்ட தலை தலை வலிக்க ஆரம்பிக்குது, கண் இருட்டுற மாதிரி தெரியுது அப்படின்னாலோ, வாமிட்டிங் எடுத்தாலோ, நீங்கள் உடனே உங்கள் குருவிட்ட சொல்லி எமர்ஜென்சியாக வந்து மெடிக்கல் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறத முடிவு பண்ண அது வார்னிங் சைன்ஸு. சரி, நிறைய இன்டர்நேஷ்னல் ட்ராவல்ஸ், இன்டர்நேஷ்னல் ஏர்லைன்ஸு இந்த கர்ப்பிணிகள் ட்ராவல் பண்ணுறதுக்கு நிறைய ரெஸ்ட்ரிக்ஷன் வச்சுருக்காங்க. அது அவங்க வெப்சைட்டில் போய் தெரிஞ்சுக்கிறங்க. பொதுவாக நம்ம இந்தியாவில் ஏர் இந்தியாவும் இந்தியாவில் உள்ள மற்ற ஏர்லைன்ஸும் முப்பத்தி ரெண்டு வாரத்துக்கு கீழே எந்த காம்ப்ளிகேஷன் இல்லாட்டா அவங்க தாராளமாக ட்ராவல் பண்ணலாம். அந்த டிக்கெட் புக் பண்ண டேட்டுக்கும் ட்ராவல் பண்ண டேட்டுக்கும் ரொம்ப லாங் கேப் இருந்ததுன்னா அவங்க வந்து தங்கள் மகப்பேறு மருத்துவத்தையோ அல்லது டாக்டர்கிட்டையோ சர்டிஃபிகேட் வேணும். அந்த சர்டிஃபிகேட்டில் வந்து இவங்க ஃபிட் பண்ண ட்ராவல், இவங்களுக்கு ப்ரெக்னன்சியோட எந்த காம்ப்ளிகேஷனுமே இல்லை. மூன்றாவதாக அந்த சர்டிஃபிகேட் வந்து எழுபத்தி ரெண்டு மணி நேரத்துக்கு உட்பட்டதாக இருக்கணும். சப்போஸ் முப்பத்தி ரெண்டு வாரம் தாண்டிச்சு, முப்பத்தஞ்சு வாரத்துக்குள்ள ஏர் இந்தியாவும் இந்தியன் உள்ள இந்தியன் இந்தியன் கண்ட்ரியில் உள்ள ஏர்லைன்ஸும் அது நார்மல் டெலிவரி எதிர்பார்த்து ட்ராவல் பண்ணலாம் with medical certificate from the obstetrician. முப்பத்தி ஆறு வாரத்தை கிராஸ் பண்ணிட்டா இந்தியன் ஏர்வேஸ் எதுவுமே வந்து கர்ப்பிணிகளை வந்து ஃப்ளைட் ட்ராவல் பண்ணுறதை அவாய்ட் பண்ண அனுமதிக்கிறதே கிடையாது. முப்பத்தி ரெண்டு வாரத்துக்கு கீழேயும் பிரெக்னன்சி காம்ப்ளிகேஷன், முன்னாடி சொன்ன பிரெக்னன்சி காம்ப்ளிகேஷன் அல்லது மெடிக்கல் காம்ப்ளிகேஷன் ஏதாச்சும் இருந்ததுன்னா அவங்களும் வந்து ட்ராவல் பண்ணக்கூடாது. இதுதான் இந்தியனுடைய ஏர்லைன்ஸுடைய ரூல்ஸ். என்ன நேயர்களே, இந்த டாபிக் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிறகு ஷேர் பண்ணுங்க. நன்றி.